மம ஜீவனஹேதுனா கண்டே பத்னாமி சுபகே சஞ்சீவஜரதம் மங்களம் பகவான் விஷ்ணு மங்களம் மதுசூதனः மங்களம் புண்டரீகாட்சோ மங்களம் கருடத்வஜः ரோச்சனோ ரோச்சமான சோபன சோபமான கல்யாணः.
எவ்வளவு மனோகரமான வேலை, எவ்வளவு இன்பமயமான கட்டம், எவ்வளவு கண்ணுக்கு குளுமையான காட்சி. பாருங்கள் மகாராஜா, நன்றாக பாருங்கள். புதிதாக கிடைத்த கண்களை பெரிதாக்கிக் கொண்டு பாருங்கள். கொடுத்த வாக்கை மீற முடியாது என்ற காரணத்தை கூறி கிடைத்தற்கரிய அந்த மாணிக்கத்தை குப்பையில் எறிகிறீர்களே, அந்த குதூகல காட்சியை பாருங்கள். ஆஹா, தேடினும் காண கிடைக்காத அழகான மருமகன், அவனுக்கு மனமு வந்து மகளை கொடுக்க இசைந்தீர்களே, அவன் மாலை சூட்டும் மணியான காட்சியை மகிழ்ச்சியோடு பாருங்கள். இளவரசியின் திருமணத்தை பார்க்க வேண்டும் பார்க்க வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருந்தீர்களே, அந்த இன்பமயமான காட்சியை இப்போதே நன்றாக பாருங்கள்.
போதும் வீரசேனா, வெந்த புண்ணிலே வேலை சுருகாது.
மன்னிக்க வேண்டும் மகாராஜா, இத்தனை வருஷங்களும் சேனாதிபதி பதவியை திறமையுடன் வகித்து உண்மையுடன் உங்களுக்கு உழைத்து எதற்காக? என்றாவது ஒரு நாள் ராஜகுமாரின் மனம் என் மீது திரும்பும், அவர்களை திருமணம் செய்து கொள்ளலாம் என்ற ஒரே ஆசையால் தான்.
வீரசேனா,
பதறாதீர்கள் மகாராஜா, இப்போது அதை சொல்வதால் ஒன்றும் கெட்டுப் போய்விடாது. நீங்கள் தான் என்னை விட எதிலும் சிறந்த மருமகனை தேர்ந்தெடுத்து விட்டீர்களே மகாராஜா. இனியும் உங்களுக்கு சேவை செய்து என் காலத்தை வீணாக்க நான் தயாராக இல்லை. இதோ சேனாதிபதி பதவியிலிருந்து நான் இப்போதே விலகிக் கொள்கிறேன். வீரசேனா, வருகிறேன் மகாராஜா. உங்கள் அருமை பெண்ணுடனும் அழகான மருமகனுடனும் ஆனந்தமாய் வாழுங்கள்.
அப்பா, என்னை ஆசீர்வதியுங்கள்.
தீர்க்க சுமங்கலியாக இரம்மா.
என்னையும் ஆசீர்வதியுங்கள் மாமா.
ஆசீர்வாதம் உனக்கா?